மீனராசி எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரிங்க அதுல வந்து நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை குறிப்பா அறிவாற்றல் அதிகமா இருக்கும் ஆனால் அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க மற்றவங்களை பேச விட்டு அவங்களுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் மிக்கவங்க தெளிவான சிந்தனையும் புத்தி சாதுரியமும் கொண்டவங்க இதனால மேக்சிமம் இவங்க நினைச்சதை வந்துட்டு கால தாமதம் ஆனாலும் அடைஞ்சிருவாங்க தன்னுடைய குறிக்கோளை அடையிற வரைக்குமே உண்மையை மட்டுமே தூக்கி சுமந்துட்டு இருப்பாங்க மீன் மீன ராசி நீங்க பழக்க வழக்கம் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க உண்மையா இருந்தா மட்டும்தாங்க இவங்க கூட நட்பு தொடரும் மீன ராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டுல ஏதாவது தப்பு நடந்தது அப்படின்னாக்கா முதல்ல இவங்க தான் கண்டுபிடிச்சிடுவாங்க இதனாலேயே வீட்டுல இருக்கவங்க இவங்கள பார்த்து கொஞ்சம் நடுங்கவும் செய்வாங்க வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க தப்புன்னு தெரிஞ்சா அதுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டாங்க கற்பனை வளம் அதிகமா இருக்கும் கலை ஆர்வம் அதிகமா இருக்கும் அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாருக்குமே மரியாதை கொடுக்க கூடியவங்க முடிஞ்ச அளவுக்கு கெட்டவங்களை தள்ளி வைப்பாங்க நல்லவங்கள தூக்கி பிடிப்பாங்க இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மீன ராசிக்கு இது வரைக்கும் வாழ்க்கை நிலைங்கிறது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமும் கண்ணீருமா தான் இருந்துச்சு மீனம் அப்படின்னாவே தன்னுடைய அழுகைக்கும் தன்னுடைய தாகத்திற்கும் வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது மீன் அழுகிறது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரிதான் மீனராசிக்காரங்க தங்களுக்கு தங்களுடைய கஷ்டத்தை வெளியே சொல்லிக்க மாட்டாங்க பத்து ரூபாய் இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களுக்கு செலவு செஞ்சுட்டு தாங்கிட்ட கிட்ட இல்லைங்கிறத கூட வெளிப்படுத்தாம போயிடுவாங்க ஆனா இவங்களை சுத்தி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க இவங்களுடைய கஷ்டத்தை வெளியே காட்டிக்காததுனாலேயே இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு கூட சொல்லுவாங்க சில நேரங்கள்ல இவங்க தனிப்பட்ட முறையில் அழுகவும் செஞ்சிருவாங்க என்னடா இது நம்ம இப்படி பார்த்து பார்த்து எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம் நமக்குன்னு யாருமே இல்லை வலிக்குதா வலிக்கலையா தின்னானா திங்களையா இருக்கானா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் ரொம்பவே வருத்தப்படுவீங்க ரொம்ப வந்துட்டு பொறுமைசாலிங்க இதனாலேயே பல பேர் இவங்களுடைய பொறுமையை சோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்துல இருந்து கண்ணீர் விட்டீங்க கதறி அழுதாச்சு நம்முடைய வாழ்க்கை நிலை மாறாதான்னு கூட நீங்க நினச்சிருப்பீங்க ஆனால் கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கு நம்மெல்லாம் கூட ஒரு இடத்துல சொல்லுவோம் ஏதாவது தப்பு தண்டை நடந்தது அப்படின்னா என்ன கிரகமோ தெரியல இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி தான் அதாவது கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து பொறுத்துதாங்க நமக்கு நல்லதும் கெட்டதும் அப்படி பார்க்குறப்போ கிரகங்களுடைய சேர்க்கையினால் மீனராசிக்கு உங்களுடைய தலைவிதி நூற்றுக்கு நூறு சதவீதம் மாறப் போகுது அதுவும் நல்ல வகையில் அது என்ன ஏதுங்கிறதை இப்போ தெளிவாக பார்க்கலாங்க அதாவது சொந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தொழிலில் வெற்றி இது எல்லாமே நடக்கப் போகுது கிரக நிலை அப்படின்னு பார்த்தோம்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்க பகவான் சுகஸ்தானத்துல சூரிய பகவான் அவர் கூடவே குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அவர் கூடவே கேது பகவான் ஐன சைன போகஸ்தானத்துல சனி பகவான் அவர் கூடவே ராகு பகவான் இப்படி கிரகங்கள் வலம் வராங்க கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஐன சைன போகஸ்தானத்துல சனி வக்ரமாகிறார் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் வக்ரமாகிறார் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுகஸ்தானத்துல சூரியன் வந்து இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் களத்திற ஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார் மீன ராசிகளுடைய வாழ்க்கையில ஒரு விதமான என்ன சொல்றதுங்க அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது எந்த ஒரு விஷயமானாலும் சரி திட்டமிட்டு செய்யக்கூடியவங்க வைராகிய குணம் கொண்டவங்க ஒரு விஷயத்த முடிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கு மிகவும் சரியா இருக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருப்பீங்க அடுத்தவனுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க தனக்கு சரியான பட்ட விஷயத்த மட்டுமே செய்வீங்க மத்தவங்க சொல்றத கேட்பீங்க ஆனா தனக்கு என்ன சரின்னு படுறதோ அதை தான் செய்வீங்க மத்தவங்க சொல்றது வந்து நூத்துக்கு நூறு சதவீதம் கேட்க மாட்டேங்கன்னு சொல்லி முடிக்கலாம் கட்டுப்பாடு கண்ணியத்தோடு வாழக்கூடியவங்க தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு அதிக அளவுல சந்திக்கிறதும் நீங்களாதான் இருப்பீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி புலம்பி ரொம்ப மனசுக்குள்ள வருத்தத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையும் திருப்தி இல்லாம இருந்திருக்கும் நீங்க பறிந்து போய் பேசினாலும் இறங்கி போய் பேசினாலும் சரி அந்த சூழல் வந்து உங்களுக்கு பாதகமாகவே இருந்திருக்கும் அனைத்து சூழலும் போராட்டமாகவே இருந்திருக்கக்கூடிய மீனராசிக்கு இனி ஒரு மாற்றம் வரப்போகுது குறிப்பா என்ன முயற்சி பண்ணாலும் சில தடையாவே இருந்திருக்கும் இல்லையா இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாக போகுது குறிப்பா புதுசா வண்டி வாகனம் வாங்க போறீங்க வீடு கல்வினு எல்லா எல்லா விதங்கள்லயுமே யோகம் வரப்போகுது இந்த சுக்கர பகவான் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள்ல நல்ல பலன் கொடுக்க போகுதுங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா அதுலயும் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க தொழில இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே நிவர்த்தியாக போகுது லாபத்திலையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் மீனராசிக்கு இருக்க போகுதுங்க அதே மாதிரி மன சோர்வுல இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் சாதகமான காலகட்டமா இருக்கிறதுனால வெளியூருக்கு போவீங்க வெளிநாட்டுக்கு போவீங்க அதற்கு தகுந்த மாதிரியான யோகம் உண்டு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலையில மாற்றம் வரும் உயர் பதவி பெறுவதற்கான யோகம் இருக்கு உங்களுடைய கடினமான உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் அதற்கேற்ற பலனையும் பெற போறீங்க திருமண வாழ்க்கையும் எதிர்பார்த்தபடி அமைய திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலமான சிறப்பான பலன்களை அடைய போறீங்க பிடிக்காத வாழ்க்கையில இருந்தவங்க கூட அதிலிருந்து வெளியே வந்து நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சுக்க போறீங்க குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்கு இப்ப காதல் இருக்கவங்க திருமணம் செய்வதற்கான யோகம் இருக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்து Altyazı அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாக போகுது ஆல்ரெடி வந்து ரொம்ப நாளா குழந்தை பாக்கியதுக்காக சிகிச்சை பெற்றுட்டு வந்தீங்க அப்படின்னா அதற்கு உண்டான பலன்கள் இப்போ கிடைக்க போகுது வண்டி வாகன மாற்றம் இதெல்லாமே நடக்க போகுதுங்க வீடு மாறக்கூடிய யோகம் இருக்கு ஆடம்பர பொருட்களை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நகை நட்டு வாங்கி சொத்து சேர்க்க போறீங்க குழந்தையுடைய கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க பிள்ளைகளுடைய கல்விக்கு தகுந்தது போல சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப கவனம் வச்சுக்கோங்க தேவையான உணவு பழக்க வழக்கங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க தூக்கம் இல்லாம இருந்து வந்த உங்களுக்கு இனிமேல் நல்ல தூக்கம் வரப்போகுது நிம்மதியான வாழ்க்கை நிலை மாறப்போகுது புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தினால மத்தவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலைக்கு போக போறீங்க அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலக போகுது நிர்வாக திறமை புத்திசாலித்தனத்தால வெற்றி பெற போறீங்க கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் ஈடுபட போறீங்க எல்லா விதமான யோகத்தையுமே இந்த காலகட்டத்தில் மீனராசி பெற போறீங்க குறிப்பா தெய்வ நம்பிக்கை அதிகமா உங்க கிட்ட இருக்குது அதனாலேயே இந்த காலகட்டத்துல ஆன்மீக காரியங்கள்ல அதிகமா ஈடுபடுவீங்க குறிப்பா நல்ல வகையில உறவுக்காரங்களுடைய வந்து மகிழ்ச்சியான சூழல் முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் நிறைய பிறக்க போகுது புதுசா ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வீங்க மின்சார மின் சாதன பொருட்கள் எல்லாம் வாங்குவதற்கு யோகம் இருக்கு பிள்ளைகள் வழியில நீங்க பெருமை பெறக்கூடிய அளவுக்கு செய்தி கேள்விகளை கேட்க போறீங்க திருமண முயற்சிகள் சாதகமா முடிய போகுது மகளுக்கோ மகனுக்கோ நல்ல வரன் அமையும் குடும்பத்துல அப்பப்ப இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்களும் இப்ப மறைய போகுது உற்றார் உறவுக்காரரிடையே உங்களுக்கு இருந்து வந்த மன கசப்புகள் மனஸ்தாபங்கள் மறைந்து குடும்ப சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்க போகுது அதே மாதிரி குடும்ப விவகாரங்கள் மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க ஏன்னா அவங்களுடைய தலையீடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ற மாதிரியே இருந்தாலும் கடைசியில இருக்கக்கூடிய பிரச்சனையை பெருசாக்கிட்டு போயிடுவாங்க அது மாதிரி அலுவலக அலுவலகத்தை பொறுத்தவரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கும் சிலருக்கு பதவி மாற்றம் இடமாற்றம் ஏற்படுங்க அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க சக ஊழியர்கள்கிட்ட உங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காதுங்க இதனால பெருசா இவங்க கிட்ட மெனக்கெட்டு நீங்க அப்படி இப்படின்னு உங்களை பத்தின எக்ஸ்பிளனேஷன் பண்ண வேண்டாம் எப்படி பார்த்தாலும் சரி உங்களுடைய செயல்பாடுகளே உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலனை கொடுக்கும் இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது கூடுதலாகவே கிடைக்கும் அதே மாதிரி மறைமுக எதிரிகளாலும் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளும் மறைய போகுது வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை வந்துட்டு நிறைய திட்டமிடலுக்கு அற்புதமா பண்ண போறீங்க அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது உறவுக்காரங்க கிட்ட இணக்கமான சூழல் காணப்பட போகுது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பாங்க இதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண் மணிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து அந்த நாள் முழுக்க முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருக்க நினைத்த காரியங்கள் கைகூடும் அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு காலத்துல பைரவருடைய வழிபாடும் பிரதோஷம் நாட்கள்ல சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்ல பலன்களை கொடுக்குங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் இதுவே வந்து மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் முத்திரட்டாதி ரேவதி இதுல வந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் எந்த ஒரு வேலையுமே நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை கூடிய உங்களுக்கு நீ எல்லா விதங்களிலுமே முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமா இருக்க போகுதுங்க உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்றது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பம் எல்லாத்தையுமே வந்து இப்ப போகக்கூடிய அளவுக்கு எல்லாமே மாறப்போகுதுங்க குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ஏழு மற்றும் ஒன்பது மற்றும் பதினோராம் இடங்கள்ல கிடைக்கிறதுனால அனைத்தையுமே சமாளிக்க போறீங்க குடும்பத்திலையும் விலக ஆரம்பிக்கும் வாழ்க்கை துணை கிட்டையும் இணக்கமான சூழல் உருவாக போகுது அதே மாதிரி திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையுங்க ஒரு சிலருக்கு சொந்தமா இடம் வாங்குறது வீடு கட்டுறது அதே மாதிரி வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய யோகமும் இருக்கு செய்து வரக்கூடிய தொழிலையும் சரி நீங்க பார்த்து வரக்கூடிய வியாபாரத்திலையும் சரி லாபம் அதிகமா கிடைக்கும் புதிய முயற்சிகள் கூட இப்ப வந்து பலித்தமாக குறிப்பா சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உடல் நிலையில எப்பவுமே கவனமா இருக்க சொல்லுதுங்க வீண் செலவு அப்படிங்கறது மறைய போகுது வரவுல கவனமா இருங்க வரவு செலவை கரெக்டா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பண பிரச்சனை அப்படிங்கறது துளி அளவும் இருக்காது அதே மாதிரி பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது மும்முரமா இருக்குங்க உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி செலவு செய்த நிலை இப்ப வந்துட்டு தவிர்க்க போறீங்க ஏன்னா பண வரவு உங்களுக்கு தாராளமா இருக்க போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை இருபத்தி ஐந்து முப்பது இந்த நாட்களை உங்களுடைய சுப ஹாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதல் நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அறிவு மட்டும்தான் நமக்கு துணை தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தாலும் அறிவை பயன்படுத்தணுங்கிறத ரொம்பவே தெளிவா வச்சிருக்க கூடியவங்க உங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய நிதானமான செயல்பாடு வெற்றியை கொடுக்குது உங்களுடைய நச்ச சனி பகவான் விரயஸ்தானத்துல முன்னேற்றத்துல அடி எடுத்து வைக்க போறீங்க பல உடல் பிரச்சனைகளும் சங்கடங்களும் விலக போகுது அதே மாதிரி கூடவே இருந்த உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தின அதாவது உங்களுக்கு குளிப்பறித்தவர்கள் எல்லாருடைய முகத்திரையும் தெளிய போகுது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்

மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் விளைச்சல்ல அதிக கவனம் செலுத்த போறீங்க அதுவும் நல்லதுங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசு வழி விவகாரங்கள்ல கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தீங்க அப்படின்னா எல்லா வகைகள்லையுமே நன்மை பயக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு இந்த நாட்களை உங்களுடைய நல்ல ஆரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஆபத் சகாயேஸ்வரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் அடுத்து ரேவதி நட்சத்திரம் தெளிவான சிந்தனை புத்தி சாதுரியம் நினைக்கிறது நடக்கணும் அது என்ன வழி ஆனால் நேர்மையை மட்டுமே கடைபிடிப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதும் மாதம் முழுவதுமே சனியும் சூரியனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பல வழிகளில் உங்களுக்கு இருந்த செலவுகள் கட்டுக்குள்ள வருது உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் மறையுது மருத்துவ செலவுகளும் இல்லாமல் போகுது ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் குடும்பத்துக்காக செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவுகளாக மாறும் இந்த நேரத்தில் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க மத்தவங்க சொல்ற ஆலோசனைகளை கேட்கறது பண ஆசையால கையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்துட்டு கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி முதலீடு செய்யறது இதெல்லாம் வந்து சுத்தமா தவிர்க்கணும் அடுத்து குரு பகவான வரைக்கும் இவருடைய பார்வையினால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும் ஒரு சிலர் வந்து புதுசா வீடு கட்டி பால் காய்ச்சுவீங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் இருந்தாலும் பணப்புழக்கம் வந்துட்டு அதிகமாகவே இருக்க போகுது குடும்பத்துல இருந்த தேவையற்ற மனக்குழப்பங்கள் விலகி குடும்பத்துல உற்சாகம் பெருக்கெடுக்க போகுதுங்க அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய தேவைகளையுமே பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க ஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சரிப்பு அப்படிங்கிறது மத்தவங்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்கிறத உணர்ந்துங்க யாரையுமே நம்ப கூடாது இந்த நேரத்தில் யாரையுமே பகச்சிக்காதீங்க உங்களுடைய வழக்கமான வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துவது நல்லது ஏதோ புதுசாக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா ஒண்ணுக்கு முறை யோசித்து அதுக்கப்புறம் அதில் வைங்க அதே மாதிரி ஜென்ம ராசிகளை சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகுவும் சுக்கரனும் உங்களுடைய ஆசைகளை அதிகமாக்குவாங்க செல்வம் செல்வாக்கு உயரம் வேகமாக செயல்பட வைக்கும் செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வருவதனால உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும் ஆனால் சிம்ம ராசி ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ தொழில் செய்கிறீங்களோ இல்லை ஒருத்தர் கீழ கூலி வேலை பார்த்தாலும் சரிங்க எல்லா விதமான செயல்பாடுகளிலும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் ஓகேங்களா அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்பது எல்லா விதங்களையும் நன்மைகளை பயக்கும் அரசு வேலையில் இருக்கவங்க அதிகாரி வழிகாட்டுதல் படி செயல்பட்டீங்க அப்படின்னாக்க நெருக்கடி இல்லாம சந்தோஷமா இருக்கலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா ஜூலை இருபத்தி ஐந்து இருபத்தாறு இந்த நாட்களை வந்து உங்களுடைய சுப ஆரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மை

வாழ்க்கை துணையோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க தனாதிபதி செவ்வாய் பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தை பாக்குறதுனால தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல நெருக்கடிகள் நீங்குது குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரத்துல உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகுது உத்தியோகத்துல இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தின அதிக யோசனை அதுக்கப்புறம் தான் செயல்பாடு இருக்கணும் வேலை இல்லாதவங்களுக்கு புதுசா வேலை கிடைக்குங்க ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு போதுமான வருமானம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு முயற்சி பண்ணுங்க நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சகஜ நிலை காணப்படுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்குது பிள்ளைகள் உங்க சொல்படி நடந்துப்பாங்க அது உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அதே மாதிரி உறவுக்காரருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துறாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் காரிய அனுகூலம் உண்டு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை நட்டு வாங்குவதற்கான யோகம் இருக்கு பண தேவைகள் பூர்த்தியாகுது கலைத்துறையில் துறையில இருக்கவங்க எல்லா பிரச்சனைகளையுமே சுமூகமாக முடிக்க போறீங்க வீண் முயற்சி மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க எதையுமே ஆராய்ந்து அதுக்கப்புறம் மட்டும் முடிவெடுக்கிறது நல்லதுங்க அதே மாதிரி வேகத்தை குறைச்சிக்கோங்க விவேகமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும் பண வரவுல உங்களுக்கு இருந்த தடைகள் தாமதங்கள் இருந்தாங்களும் உங்களுடைய பணம் எங்கேயாவது இருந்தாலும் சரிங்க அது உங்ககிட்ட வராமல் போகாது குறிப்பா மீனராசி இந்த காலகட்டத்தில் பெரியவங்களை பகச்சிக்காதீங்க அவங்க பாராட்ட மாதிரி நடந்துக்கோங்க அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களை கொஞ்சம் அலைஞ்சி தெரிஞ்சு வேலை செய்யற மாதிரி இருக்கும் இருந்தாலும் அதற்கேற்ற பலன் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே கிடைக்கும் ஓகேங்களா ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் செய்தாலும் சரி மீனராசியை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு செய்யணும் ஓகேங்களா அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தொழிற்கல்வியில் ஆர்வம் உண்டாகுது திட்டமிட்டு படிக்கிறது எதிர்காலத்துக்கு உதவி செய்யும் திறமையுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா காரியங்களை சாதிச்சலாம் அதாவது முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் பணவரத்து இருக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமா முடிய போகுது தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலப்போகுது தடைபட்ட பண உதவிகள் போகுது குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் விலகி அமைதி ஏற்பட போகுது கணவன் இருந்த மன கசப்புகள் மறைய போகுது விருந்தினருடைய வருகை குடும்ப செலவுகள் குறையப்போகுது பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்துப்பாங்க தேவையில்லாத யாருக்கும் வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க குறிப்பா காரியங்கள் இருந்த தடைகள் விலகுவதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் விலக போகுது பண வரத்து கூடுவதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க வழக்கு விவகாரங்கள் கோர்ட்டு கேஸில் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தாய்வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சித்தர்களை வணங்கி வர மன கவலைகள் நீங்கும் எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் நிலைத்த செல்வம் கிடைக்கும் செல்வாக்கு கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா வியாழன் வெள்ளி இந்த நாட்களை உங்களுடைய சுபஹாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லது ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அதை வந்து இந்த நாட்களில் பண்ணுங்க நினைச்சிங்க நினைச்சது நல்லாவே ந நடக்குங்க இந்த ஒரு வருஷம் முழுக்கவே வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில மீன ராசிக்காரங்க எந்த காரியங்கள் செஞ்சாலும் அந்த நாட்களை நீங்க பயன்படுத்திக்கலாம் ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க மீனராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த உங்களுடைய தலைவிதி விதி நூத்துக்கு நூறு சதவீதம் அதிர்ஷ்ட காலமா மாத்தி வச்சிருக்கக்கூடிய வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க திரும்பவும் சொல்றேன் நாலு விஷயம் மத்தவங்களுடைய விஷயத்த தலையிடாதீங்க உங்களுடைய விஷயத்த மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க பொறுமையா செயல்படுங்க கொடுக்கல் வாங்கல கவனம் இருக்கட்டும் எதை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு இருக்கணும் செயல்படுத்தணும் இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா மீன ராசிகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகுங்க கடவுளே நினைச்சாலும் தடுக்க முடியாது சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு வழிகாட்டும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்